கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் எல்லாருமே மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. வரும்போது பணத்தையும் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ராஜராஜன். இது என்னங்க கையில் பேக் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. ஈஸ்வரி நீ தானே கொடுத்த, நம்ம செங்கல் சூளையில் வேலை பார்க்குறவங்களுக்கு விசேஷம் முடிஞ்சதும் போகும்போது சம்பளத்தை கொடுத்துடலான்னு சொன்னீங்கல்ல, அதான் வீட்டில் ஏன் தன்னைப்பால வச்சுட்டு வரணும்னு நான் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஈஸ்வரிங்கிறாங்க. ஓ அப்படியா, இங்கே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நாலா பேர் வந்து போகிற இடம், இந்த இடத்துல பணத்தை கொண்டு வந்திருக்கீங்களே, இது நல்லா இருக்குமா, பாதுகாப்பாக வச்சிருக்க முடியுமாங்கிறாங்க.
ஏங்க பாதுகாப்பு
ஈஸ்வரி, இந்த பணத்தை கொண்டு வந்த விஷயம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானே தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கு தெரிய போகுது? நம்ம ரூமில் பீரோவில் வச்சு நான் பூட்டிடுறேன், முடிஞ்சு போகும்போது மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து சம்பளத்தை கொடுத்துடலாம் ஈஸ்வரிங்கிறாங்க.
விசேஷம்
அதுவும் சரிதான், தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை எதிர்பார்த்திருப்பாங்க, அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் சம்பளத்தை கொடுத்தா தான் அவங்க தேவைக்கு ஆகும், அதை லேட் பண்ண வேண்டாம், சரி கொண்டு ரூமில் பத்திரமா வச்சிருங்க.
சரி
ராஜராஜனும் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பீரோவை நீக்கி பீரோவில் பாதுகாப்பாக வச்சு பூட்டிட்டு வர்றாங்க. சந்திரா குறுக்கு வழியில யோசிக்கிறாங்க. பணம் இங்கே 50 லட்சம் ரூபாய் இருக்கு, அதுவும் கணக்கில் வராத பணம். கல்யாண மண்டபத்தில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் வரப்போறாங்க. விசேஷத்துக்காக இன்னைக்கு தெரிஞ்சவங்க விஐபிங்க எல்லாரும் வரப்போறாங்க. அவங்க முன்னாடி எப்படியாவது எங்கள் அக்காவை அவமானப்படுத்தணும், இதுக்கு என்ன பண்ணலாம்? சரி வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி இதுக்கு ஐடியா கேட்கலான்னு சொல்லி சிவனாண்டிக்கு சந்திரா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. எங்க 50 லட்சம் ரூபா பணத்தை எங்கள் மாமா கல்யாண மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதுவும் இது கணக்கில் வராத பணம். இந்த பணத்தை ஆள் வச்சு தூக்கலாமா இல்லை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாமான்னு கேட்குறாங்க சந்திரா. சந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத, லட்சம் ரூபா பணத்தை மறைக்கிறான்னா அது ரொம்ப பெரிய விஷயம்.
50
இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கே நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், அவங்க எல்லாரும் வந்து பார்த்துக்குவாங்க. பணத்துக்கு பணம் போய் சொந்தக்காரங்க உறவுக்காரங்க முன்னாடியெல்லாம் உங்கள் அக்காக்காரி கூனி குறுகி அசிங்கப்பட்டு நிற்கிறத பார்த்து ரசி சந்திரா, இதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, சரிங்க சீக்கிரம் உடனடியாக ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கங்கிறாங்க சந்திரா. நீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன வேடிக்கை நடக்க போகுதுன்னு பாருன்ட்டு சிவனாண்டி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தகவல் தெரிஞ்ச 10 நிமிஷத்துல ஆஃபீஸர் எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. மண்டபத்துக்கு வந்ததும் மேடம் மண்டபத்தை நாங்கள் சோதனை போடணுங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் இங்கே தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷனை வச்சிருக்கோம், பெரிய விஐபிங்கெல்லாம் வரப்போகிற இடம்.
பெரிய
இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து இங்கே செக் பண்ணிட்டு இருந்தா எங்களை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் பணம் எங்கே இருக்குங்கிறது எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால நாங்கள் எங்கள் டியூட்டியை நாங்கள் செஞ்சே ஆகணுங்கிறாங்க. இதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணலைன்னா பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி யோசிச்சு பார்த்துட்டு சரி தேடி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஆஃபீஸர் எல்லாரும் நாலா மூலையும் நாலா பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ராஜராஜன் வச்சிருந்த பீரோ முதற்கொண்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சாரி மேடம், எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தப்பாக போச்சு, மன்னிச்சுக்கோங்க சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க, என்னது பணத்தை எங்க நீங்கள் தானே கொண்டு வச்சீங்க, அந்த இடத்துல இல்லையா? ஆஃபீஸரெல்லாம் வந்து பார்த்துட்டு பணம் இல்லைன்ட்டு போகிறாங்களேங்கிறாங்க. அதுதான் ஈஸ்வரி எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் கொண்டு போய் பீரோவில் தானே வச்சேன், வச்ச பணம் எங்கே போயிருக்கோம்?
எதுக்கு நீங்கள் இன்னொருக்கா நல்லா பார்த்துட்டு வரீங்களான்னு சாமுண்டீஸ்வரி சொல்லுவோம். இரு ஈஸ்வரி, நானே போய் பார்த்துட்டு வரேன்னு மறுபடியும் ராஜராஜன் அவங்க ரூமில் போய் மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க வச்ச இடத்துல பீரோவில் அங்கங்கே கீழே மேலே எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க. ஐயோ பணம் இல்லையே, ஒரு காசா ரெண்டு காசா 50 லட்சம் கூலிக்காக கொடுக்க வச்சிருந்த பணம், இவ்வளோ பணமும் ஒரே நேரத்தில் காணாமல் போச்சே, இது யார் எடுத்திருப்பா? நம்ம வச்சுட்டு வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது, கொஞ்ச நேரத்திலேயே இன்கம் டேக்ஸ்க்கு யார் தகவல் சொல்லியிருப்பா? அதுவும் இப்போ பணத்தை வேற காணுமே, இது யார் எடுத்திருப்பா, ஒன்றும் புரியலையேன்னு ராஜராஜன் குழப்பத்தோட திரும்பவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து நடந்தது சொல்றாங்க.
எல்லா
யாரும் பணத்தை காணாங்கிற பரபரப்புலையும் அதிர்ச்சியிலையும் இருக்கும்போது அப்போ அங்கே கார்த்தி வராங்க. என்ன மாமா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாம் வந்துட்டு போற மாதிரி இருக்குங்கிறாங்க. ஆமா மாப்பிள்ள, வீட்டில் பணத்தை ஏன் வச்சிருக்கணும், சரி நாம எல்லாம் இங்கே தானே இருக்கோம்னு சொல்லி பணத்தை நான் இங்கே கொண்டு வந்து என் ரூமில் தான் பத்திரமா பாதுகாப்பாக வச்சேன். இப்போ அந்த பணத்தையும் காணோம். அந்த பணம் இருக்கிறத தெரிஞ்சுட்டு யாரோ இன்கம் டேக்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அவங்களும் வந்து செக் பண்ணி பார்த்து பணத்தை காணான்ட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பணம் எங்கே மாயமாக மறைஞ்சதுன்னு எனக்கு தெரியல, சம்பளத்துக்கு கொடுக்கணும், காணுமே, என்ன மாப்பிள்ளை பண்ணுறதுங்கிறாங்க. மாமா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, பணம் பத்திரமா பாதுகாப்பான இடத்துல இருக்குங்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமாம் மாமா எல்லாரும் வாங்கன்னு சொல்லி சமையல் கட்டில் மோருக்குள்ளே பாதுகாப்பாக கவருக்குள்ளே போட்டு கட்டி தண்ணி படாமல் மோர் படாமல் பாதுகாப்பாக கார்த்தி அந்த மோருக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இதோ பணம் இதுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி மோர்ல இருந்து பணத்தை எடுக்கிறாங்க. சந்திரா முகம் ஈ ஆடலையே, அப்படியே இருளண்டி கிடக்குது. அட பாவி, கொஞ்ச நேரத்தில் இந்த பணத்தை இவ்வளோ பாதுகாப்பாக பத்திரமா இவனுக்கு வைக்கிற அளவுக்கு இவனுக்கு எப்படி மூளை வேலை செஞ்சிருக்க பாரு. இது தெரியாம நம்ம புருஷன் என்னென்ன வேலை பார்த்தாரு, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் எல்லாரும் வந்து ஏமாந்து போறாங்களே, அவ்வளோ பெரிய ஆஃபீஸரையே ஏமாத்திட்டானேன்னு நினைக்கிறாங்க சந்திரா.
மாப்பிள்ள
நல்ல வேலை பண்ணுனீங்க, இவ்வளோ பணத்தையும் பீரோவில் வச்சிருந்தா இந்நேரம் இது கணக்கு காட்ட வேண்டியதா இருக்கும். பத்தாதுக்கு இப்போதைக்கு நம்ம அவசரத்துக்கு இந்த பணம் நமக்கு கைக்கும் வந்து சேர்ந்திருக்காது. கரெக்டான நேரத்தில் இந்த பணத்தை பத்திரமா பாதுகாப்பாக வைக்க உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை அதை பற்றி இப்போ பேச வேண்டாமே, எல்லாம் ஒரு யோகந்தான்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. சாமுண்டேஸ்வரி கார்த்தியை ரொம்ப பெருமையாக பார்க்குறாங்க. மாப்பிள்ளை ரொம்ப விவரமானவர் தான், இவ்வளோ பணத்தை கணக்கு காட்டாமல் வச்சிருந்தது நம்மளோட தப்பு. கூலிக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருக்க வேண்டிய பணத்தை நம்ம இங்கே வச்சிருக்க கூடாது, தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருக்கணும். இல்லைன்னா இதை ஏதாவது ஒரு கணக்கு வகையில் நம்ம பேங்க்ல கட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே கொண்டு வந்து வச்சது பெரிய தப்பு தான். ஏதோ மாப்பிள்ளை நல்ல சமயத்தில் நம்மளை காப்பாத்துனாங்கன்னு நினைக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
சந்திரா
கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு அந்த பக்கமாக போய் சிவனாண்டி கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. ஏங்க நாம போட்ட பிளான் எல்லாம் ஊதிடுச்சுங்கிறாங்க. என்ன சந்திரா சொல்ற அப்படின்னு கேட்கவும், ஆமாங்க இருக்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்களும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணீங்க, அவங்களும் வந்து தேடி பார்த்தாங்க, அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பணமே இல்லைன்னு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
பணம்
இதுக்கப்புறம் குடும்பமே எல்லாரும் பணத்தை காணும்னு பதறி நின்னோம்.
அப்ப
இந்த டிரைவர் அப்படியே மாசா வந்து அந்த பணம் என்கிட்ட இருக்கு, பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி சமையல் கட்டில மோருக்குள்ள போட்டு பத்திரப்படுத்தி எடுத்து எங்க அக்கா காரி கையில கொடுக்குறாங்க. என்ன அப்படியே மூக்க உடச்சு விட்ட மாதிரி ஆயிப்போச்சு தெரியுங்களா? இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. இவன் என்னமோ பணத்திலேயே புரண்டு வளர்ந்தவன் மாதிரியெல்லாம் அந்த பணத்தை பத்திரப்படுத்தியிருக்காங்கிறாங்க சந்திரா. என்ன சந்திரா, ஒவ்வொரு தடவையும் நம்ம தோத்து போயிட்டே இருக்கோமே, உங்க அக்காலையும் அவங்க அசிங்கப்படுத்த முடியல. இந்த டிரைவர் பையன் உங்க அக்கா குடும்பத்துக்கு இவ்வளவு காவலா இருக்கும்போது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே சந்திரா, ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சும் இப்படி கோட்டை விட்டுட்டோமேங்கிறாங்க சிவனாண்டி.
எவ்வளவு
ஆமாங்க சரி விடுங்க, அடுத்த தடவை பார்த்துக்கலாம். எங்க அக்காக்காரியும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அவனை தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறா.
நாங்கள் யார் என்ன சொன்னாலும் எங்கள் வாயைத்தான் மூடணும்னு சொல்கிறாளே தவிர அந்த டிரைவர் பையலை பற்றி ஒரு துள்ளி கூட அவள் தப்பாகவே நினைக்க மாட்டேங்கிறா. அவனுக்கு வீட்லேயும் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, இப்போ பார்த்தா வெளியிலையும் செல்வாக்கு அதிகமாகவே இருக்குங்க. அவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுன்னு தான் எனக்கு தோணுதுங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, அவன் ஒரு ஃபோன் பண்ணதும் டிஐஜி வந்து நிற்கிறாங்கன்னு இன்ஸ்பெக்டரே அப்படியே தொட நடுங்கி நிற்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு போனால் ஐஜி வரைக்கும் அவனுக்கு பவர் இருக்குது. இப்போ இன்கம் டேக்ஸ்லையும் எல்லாத்துக்கண்ணிலையும் விரலை விட்டு ஆட்டிட்டானே, அவன் சாதாரண ஆள் கிடையாது சந்திரா. நீ சொல்கிறது சரிதான். அவன் யாரு என்னங்கிற விவரத்தை இன்ஸ்பெக்டர் மூலமாக நாங்கள் தேடி கண்டுபிடிக்கலான்னு தான் இருக்கோம் சந்திரா. அவன் மேலே நம்ம விருமனோட சகல இன்ஸ்பெக்டரும் கோபமாக தான் இருக்காரு. அவனுக்கு எதிரி நான் மட்டும் இல்லை, இப்போ விருமனோட சகல இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சேர்ந்து இப்போ அவன் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உனக்கு தகவல் சொல்கிறேங்கிறாங்க சிவனாண்டி. சரிங்க, சீக்கிரமா அவன் யாருன்னு கண்டுபிடிங்கிறாங்க. சந்திரா ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி நிற்கிறாங்க. என்ன ஏதோ கண்டுபிடிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னத்தை கண்டுபிடிக்க போறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. என்ன டிரைவர், நான் பேசுனதெல்லாம் நீ ஒட்டு காட்டியாங்கிறாங்க. நீங்கள் நியாயமாக பேசிட்டு இருந்தால் அதை ஒட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கூட பிறந்த அக்காவுக்கும் நம்பிக்கையோடு இருக்கிற இந்த குடும்பத்துக்கும் நீங்கள் துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. யாருக்கிட்ட பேசுறீங்கன்னு கேட்டாவோ இல்லை ஒட்டு கேட்டாவோ அது ஒன்றும் தப்பாக தெரியலங்கிறாங்க கார்த்தி. ரொம்ப தான் வாய் பேசுகிற, கொஞ்சம் அமைதியாக அடங்கி போங்கிறாங்க சந்திரா. சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் அதே மாதிரி அமைதியாக போகிறேன். ஆனால் நீங்கள் அப்பப்போ உங்கள் வீட்டுக்காரருக்கு தகவல் கொடுக்குறீங்கல்ல, இந்த விஷயம் மட்டும் உங்கள் அக்கா சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமாங்கிறாங்க கார்த்தி. டிரைவர், நான் யார்கிட்ட பேசினேன்னு உனக்கு எப்படி தெரியும்? மரியாதையாக உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்கிறாங்க. இதை பாருங்க, கடைசியாக சொல்கிறேன், உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணாதீங்க, அது பெரிய பாவம், பெரிய தப்புங்கிறாங்க கார்த்தி. நீ ஒன்றும் பாவம் புண்ணியத்தை பற்றி என்கிட்ட சொல்ல வேண்டாம். ரேவதியோட சொத்துக்கு ஆசைப்பட்டு யாருக்கும் தெரியாமல் எங்கள் அக்கா சொன்னாங்கிற பேரில் நீ ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும் வந்தானே, இப்போ கூட அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நீ அதை எடுத்துக்கிட்டு ஓடிடலான்னு மறைச்சு வச்சிருந்திருக்க. கரெக்டாக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வரவும் அதை பாதுகாப்புக்காக நான் வச்சேன்னு சொல்லி எங்கள் அக்கா கிட்ட சமாளிச்சுட்டேன், அப்படித்தானே கேட்குறாங்க சந்திரா. இதை பாருங்க, உங்கள் அக்காவோட சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் வரல, அந்த பணத்தை திருடிட்டு ஓடணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லைங்கிறாங்க கார்த்தி. ஏய் சும்மா நடிக்காத, உன்னோட நடிப்பெல்லாம் கல்யாண மண்டபத்திலேயே நான் பார்த்துட்டேன். மகேஷை எங்கே கொண்டு வச்சிருக்கேன்னு தெரியல, மகேஷை கடத்தி வச்சுட்டு ரேவதி கழுத்துல தாலியை கட்டி ரேவதி மேலேயும் அந்த சொத்து மேலேயும் ஆசைப்பட்டு தான் அவள் கழுத்துல தாலி கட்டியிருக்கேன்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் அக்கா வேணா உன்னை முட்டாள்தனமா நம்பலாம், நான் அப்படி நம்ப மாட்டேன்னு பேச்சை மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க சந்திரா. இப்போ வரைக்கும் உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு கார்த்தி அங்கேருந்து போறாங்க. அப்பாட அந்த டிரைவரை எப்படியோ திசை திருப்பியாச்சு. நம்ம புருஷங்கிட்ட பேசின விஷயம் மட்டும் அக்கா கரைக்கு தெரிஞ்சது இவ்வளோ பெரிய சபையிலையும் நம்மளை வெளியே விரட்டிடுவான். நல்ல வேலைடா சாமி தப்பிச்சோன்னு நினச்சிட்டு சந்திரா அப்பதான் சுத்தி முத்தியும் பார்த்துட்டு யாரும் பார்க்கலன்னு வராங்க. சிவனாண்டி விருமன் ஊருக்கு போறாங்க. விருமன் கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. இதை பார் விருமா, சாமுண்டேஸ்வரி வீட்டில் இருக்கிற டிரைவர் இவனால தான் நிறைய பிரச்சனை வருது. இவன் தான் அன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துறேன்னு எல்லாத்துக்கும் வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னா இவனுக்கு பின்னாடி வேற ஏதோ பேக்ரவுண்ட் இருக்கு. என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு சாமுண்டேஸ்வரிக்கு முன்னாடி நிக்க வச்சு இவனை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். சாமுண்டேஸ்வரி வீட்டை விட்டும் ஊரை விட்டும் துரத்தணும். அதுக்கு நீயே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க சிவனாண்டி. அட என்னப்பா நீ இவனை ஊரை விட்டு துரத்தணுங்கிற, இந்த கிழவி என்னமோ இவன் தான் என் பேரன் என் பேரன் சொன்ன சொல்ல காப்பாற்றுவான், ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைப்பான்னு இப்ப ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு தெரியறான் இந்த பையன். நீ என்னடானா இவனை ஊரை விட்டு துரத்தணும்னு சொல்ற, அவனோட பவர் என்னன்னு என் சகல தான் வந்து புட்டு புட்டு வச்சாரு. ஐஜி வரைக்கும் அவனுக்கு பவர் இருக்கு, இவனை எதிர்த்து என்னால ஒன்றும் பண்ண முடியலன்னு தொட நடுங்கி வந்து நின்னாரு.
இவனை எப்படி நாம ஊரை விட்டு துரத்துறதுங்கிறாங்க விருமன். இல்ல விருமா, சாமுண்டீஸ்வரி வீட்டுல இவன் ஏதோ ஒன்னை மறைச்சிட்டு அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கான். இவனை பத்தின விவரம் ஏதாவது நமக்கு தெரிஞ்சா சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக கூட திருப்பி விடலாமல்ல. அவ பார்த்து விரட்டினானா கண்டிப்பா அந்த வீட்டை விட்டும் ஊரை விட்டும் போய்த்தானே ஆகணும். அதுக்கு என்ன ஏற்பாடு செய்யணுமோ அதை பண்ணலாங்கிறாங்க சிவனாண்டி. அப்படியா சொல்ற, சரி இரு, என் சகலிக்கு போன் அடிக்கிறேன், சகலியும் வரட்டும், 3 பேருமா சேர்ந்து கலந்து பேசுவாங்கிறாங்க. இன்ஸ்பெக்டரும் அங்க வராங்க. 3 பேருமா சேர்ந்து கார்த்தியை பத்தின விவரத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அங்க இங்கேன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பாட்டிக்கு தெரிஞ்சிருது. பாட்டி விருமனை பார்த்து, என்ன விருமா, என் பேத்தியோட வீட்டுக்காரன் என் பேரனை பத்தி ரொம்ப தான் விசாரிக்கிறா போல இருக்கு, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருப்பா, என் பேரன் சாதாரண ஆள் கிடையாதுன்னு சொல்லி மிரட்டிட்டு போறாங்க. பாத்தியா கிழவி என்ன போடு போட்டுட்டு போகுதுன்னு. இந்த ஊருக்குள்ள விசாரிச்சா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அவன் பிறந்து வளர்ந்த ஊர் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். அவனோட அம்மா அங்கங்க கோயிலுக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க அம்மாவை தேடி கண்டுபிடிச்சா கூட உண்மையை சொல்லுவாங்கல்லன்னு கேக்குறாங்க. அட ஆமாடா, நல்ல ஐடியா சொன்னேன்னு சொல்லிட்டு கார்த்தியோட போட்டோ எடுக்கிறாங்க சிவனாண்டி. விருமன் பார்த்துட்டு இதுதான் அந்த கிழவியோட பேரங்கிறாங்க. எது? அட இல்லப்பா, இது சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளைங்கிறாங்க. அட இல்லப்பா, இதுதான் இந்த கிழவியோட பேரன். ஊர் பஞ்சாயத்துல கூட வந்து இது எங்க பாட்டி, எங்க பாட்டியும் எங்க மாமா குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்துறேன்னு இவன் தானே ஆரம்பத்துல இருந்து சவால் விட்டுட்டு இருக்காங்கிறாங்க. விருமா, நீ என்ன சொல்ற, இவன் தான் பாட்டியோட பேரனா? அப்ப இவன் தான் ராஜராஜன் தங்கச்சியோட பையனாங்கிறாங்க. அட ஆமாப்பா, இந்த உண்மை இது நான் வரைக்கும் உனக்கு தெரியலையான்னு விருமன் கேட்கவும், அட இல்லப்பா, பூஜைக்கு ஒருத்தன் வந்தானே அவன் தானே கிழவியோட பேரங்கிறாங்க.
யா
அட இல்லப்பா, இவன் தான் கிழவியோட பேரன், கிழவியோட பேரனும் இவன் தான், சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளையும் இவன் தான் விருமன் உண்மையை உடைக்கிறாரு. இந்த விவரத்தை கேட்டதும் சிவனாண்டி அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்ன சொல்ற விருமா, டிரைவர் பையன் தான் அந்த கிழவியோட பேரனா?
இந்த
சாமுண்டீஸ்வரியே ஏமாத்தி அவன் பொண்ணு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது இவன் தான்.
அப்போ
ராஜராஜனோட தங்கச்சி அபிராமி பையன் இவனான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க விருமன். இவன் ரொம்ப பெரிய ஆளுன்னு இந்த கிழவி அடிக்கடி பெருமையா பேசுமே, பெரிய தொழிலதிபர் இவன்.